வணக்கம் குழந்தைகளே, மோனா கிட்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். அதாவது 3 குரங்குங்க இருக்கிற பொம்மையை பார்த்துருப்போம், அல்லது படங்களை பார்த்துருப்போம். அந்த படத்தில் 3 குரங்கு என்ன பண்ணியிருக்குன்னு தெரியுமா? ஒரு குரங்கு தன்னோட வாயை மூடி இருக்கும், இன்னொரு குரங்கு தன்னோட காதுகளை மூடி இருக்கும், ஒரு குரங்கு தன்னோட கண்களை மூடி இருக்கும். இந்த விளக்கம் யாராவது தெரியுமா? வாங்க சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது குரங்கு தன்னோட வாயை ஏன் மூடி இருக்குன்னா, நல்ல விஷயங்களை மட்டும் தான் பேசணும், கெட்ட விஷயங்களை பேசக்கூடாது. அதுக்காக தான் குரங்கு தன்னோட வாயை மூடி இருக்கு. நடுவில் இருக்க குரங்கு பார்த்தீங்கன்னா தன்னோட காதை மூடி இருக்கும். அதாவது கெட்ட விஷயங்களை கேட்கவே கூடாது. அதுக்காக தான் அந்த குரங்கு தன்னுடைய காதுகளை மூடி இருக்கும். இன்னொரு குரங்கு தன்னுடைய கண்களை மூடி இருக்கும். எதற்கு அர்த்தம்னா, கெட்ட விஷயங்களை பார்க்கவே கூடாது. இதற்காக தான் அந்த குரங்கு தன்னோட கண்களை மூடி இருக்கு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி குட்டீஸ்.